Hi குட்டீஸ், நம்ம இன்னைக்கு உயிர்மெய் எழுத்துக்களோட த தா தி தீ வரிசையில் வரக்கூடிய சொற்களை பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? இத்து கூட்டல் ஆ த த தவளை.
தவளை.
இத்து கூட்டல் ஆ தா தா தாமரை.
தாமரை.
இத்து கூட்டல் இ தி தி திராட்சை.
திராட்சை.
இத்து கூட்டல் ஈ தீ தீ தீப்பெட்டி.
தீப்பெட்டி.
இத்து கூட்டல் உ து து துடைப்பம்.
துடைப்பம்.
இத்து கூட்டல் ஊ தூ தூ தூக்கம்.
தூக்கம்.
இத்து கூட்டல் ஏ தே தே தென்னை மரம்.
தென்னை மரம்.
இத்து கூட்டல் ஏ தே தே தேங்காய்.
தேங்காய்.
இத்து கூட்டல் ஐ தை தை தையல் இயந்திரம்.
தையல் இயந்திரம்.
இத்து கூட்டல் ஓ தோ தோ தொப்பி.
தொப்பி.
இத்து கூட்டல் ஓ தோ தோ தோட்டம்.
தோட்டம்.
இத்து கூட்டல் ஔ தௌ தௌ தௌதீகம்.
தௌதீகம்.
Thank you குட்டீஸ். பாய்.